வணக்கம் மாணவர்களே, வாங்க பாடப்பகுதிக்கு போகலாம். நம்ம முன்ன பார்த்திருந்ததா அதோட தொடர்ச்சி தான் பார்க்க போறோம். இயல் 4ல இலக்கணம், அதாவது கற்கண்டு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வேற்றுமை பார்த்துக்கிட்டு இருந்தோம். வேற்றுமையில என்னென்ன பார்த்திருக்கோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? வேற்றுமை வகைகள்ல மொத்தம் 8 வகை. 8 வகையில எத்தனை பார்த்திருக்கோம்? முதல் 5 மட்டும்தான் நம்ம பார்த்திருக்கோம். முதல் வேற்றுமை உருபு இல்லை, எழுவாய் வேற்றுமைன்னு பார்த்தோம். இரண்டாம் வேற்றுமை ஐ, மூன்றாம் வேற்றுமை ஆள், நான்காம் வேற்றுமை கூ, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண், எட்டாம் வேற்றுமை உருபு இல்லை. இதுல முதல் 5 மட்டும்தான் நம்ம பார்த்திருக்கோம். போன வகுப்புல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை பார்த்தோம். அதுல சொல்லக்கூடிய 8 பொருள் சொற்களை பார்த்தோம். அதே மாதிரி ஐந்தாம் வேற்றுமையில 4 பொருள் சொற்களையும் என்ன செஞ்சோம் நம்ம பார்த்தோம். அதோட சேர்த்து சொல்லுருபுகளும் பார்த்தோம். இந்த வகுப்புல நம்ம பார்க்கக்கூடியது 6, 7, 8 3 தான் பார்க்க போறோம். ஆறாம் வேற்றுமை அது. இப்ப எல்லாத்துலயும் இருக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா 2 2 வேற்றுமை 4 5 இப்ப எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அதிகமா கூடுதலா பார்த்தோம். அதே மாதிரி இதுலயும் இருக்கு. இப்ப ஆறாம் வேற்றுமை அது, இது நம்ம வழக்குல பயன்படுத்திட்டு இருக்க அதுங்கிற சொல்லு. அது இல்லாம ஆது ஆ, இதுல அதுங்கிற இந்த சொல்லு மட்டும் தான் நம்ம வழக்குல பயன்படுத்தினோம். ஆது ஆ இந்த ரெண்டு சொற்களுமே நம்ம என்ன செய்யல, வழக்குல பயன்படுத்தல. வாங்க எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எனது கை, எனது கை, இது நம்ம பயன்படுத்துறது. எனது இன்னு இந்த இடத்துல பாருங்க, இன்னு அது, இன்னு குட்டலா, இந்த இடத்துல எனது அப்படிங்கிற உருபானதற்கு எனது கை. அடுத்து எனாது கை ஆது, இது பாத்தீங்கன்னா செய்யுள்ல தான் இது அதிகமா இருக்கும், வழக்குல கிடையாது. இப்ப இது நம்ம பயன்படுத்துறது இல்ல. அதே மாதிரி என கை ஆ. இப்ப இந்த மூணுமே பாருங்க, எனது கை, எனாது கை, என கை, இது எல்லாமே எனது அப்படிங்கிற, அதாவது என்னோட அது அப்படி என்னுடையது அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியதா இருக்கு. அப்ப இது உன்னுடைய உரிமையான ஒண்ணு, இது உனக்கே கை வந்து சொந்தமான ஒண்ணுதான். அப்ப இது எல்லாமே என்ன, அது உரிமை. அப்ப இது என்ன பொருள்ல வரக்கூடியது? ஆறாம் வேற்றுமை எந்த பொருள்ல வருமா? உரிமை பொருள்ல தான் வரும். என்ன பொருள்ல வரும்? உரிமை பொருள்ல வரும். உரிமை பொருளோட இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கிழமை பொருள். கிழமை அப்படின்னா வாரங்களை குறிக்கக்கூடியதுல திங்கள், செவ்வாய், புதன், இந்த வாரங்களை குறிக்கல செய்யுளுக்கு கிழமை பொருள் அப்படிங்கிற ஒரு பொருளானது செய்யுள்ல இருக்கு. அந்த கிழமை பொருள்ல வரக்கூடியது, அதாவது உரிமை பொருள், உரிமை என்னுடையது, என்னுடைய புத்தகம்.
என்னுடைய தின்பண்டம் நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, இது என்னது, யாரை கேட்டு எடுத்த, வீட்டுல எல்லாம் தங்கச்சிங்க எல்லாம் இருந்தா சண்டை போடுவோம், தம்பி யாரா இருந்தா என்னதுன்னு அப்படியே உரிமையா நம்ம கத்துவோம். சரிங்களா? அதான் உரிமை பொருள்ல வரக்கூடியது ஆறாம் வேற்றுமை. இதோடைய சொல் உருபுன்னு பார்த்தா ஒன்னே ஒண்ணுதான், உடைய அப்படிங்கிற அந்த ஒண்ணு மட்டும்தான் என்னது சொல் உருபு. எடுத்துக்காட்டு பாருங்க, என்னுடைய புத்தகம், என்னுடைய புத்தகம், என்னுடைய உடைய அப்படிங்கிற உருபு, அதாவது சொல்லுருபு. இது சொல்லுருபானது வந்திருக்கு. என்னுடைய, என்னுடையது அப்படின்னு நம்ம அடிச்சு உரிமையா பேசணும். அதுதான் என்ன, அது உடையங்கிற சொல்லுருபு பெற்று வந்திருக்கு ஆறாம் வேற்றுமையில. அதே மாதிரி இன்னொன்னு, ராமனுடைய வில், ராமனோட வில் அது நம்ம அதுல எந்த மாற்றமும் சொல்ல மாட்டோம். ராமன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா வில்லு தான். இப்ப ராமனுடைய வில் உரிமையா அவர் சொல்லலாம். சரிங்களா? ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஆது, ஆ. இது என்ன பொருள்ல வருதுன்னா உரிமை பொருள்ல வரக்கூடியது. இதோட சொல்லுருபு ஒன்னே ஒண்ணுதான், உடைய. அடுத்து நம்ம ஏழாம் வேற்றுமை பார்க்க போறோம். ஏழாம் வேற்றுமையோட உருபு கண். கண் அப்படின்னா இது கிடையாது, நம்ம முகத்துல இருக்க கண் கிடையாது, நம்ம முகத்துல இருக்க ஒரு உறுப்பு கிடையாது. இது ஒரு உருபு, இந்த கண்ணை குறிக்கல. இந்த இதுல கண் அப்படின்னா இடத்தை, பிளேஸ், இடத்தை குறிக்கக்கூடியது. இதனுடைய உருபுகள் என்னன்னு பார்த்துடலாம். கொஞ்சம் நிறைய தான் இருக்கு, பார்க்கலாம். கண், இதுதான் நம்ம பார்த்துட்டோம். இடம், இடம் பிளேஸ். இல், இந்த இல் மட்டும் ஞாபகம் வைங்க, அதுக்குள்ள யோசிக்க முடியுமான்னு பாருங்க. இந்த இல் வந்து இன்னொரு இடத்துல நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி வேற்றுமை. என்ன வேற்றுமைன்னு கொஞ்சம் யோசிங்க. உள், உள்ங்கிற வார்த்தை உங்க புத்தகத்துல இல்ல, எழுதிக்கிங்க. மேல், கீழ், கால். இதுதான் என்னது ஏழாம் வேற்றுமையோட உருபு. கண், இடம், இல், உள், மேல், கீழ், கால். இதெல்லாம் என்னது உருபு. சரிங்களா? இது எப்படி இடப்பொருள்ல வருது? அதான் நம்ம முன்ன பார்த்தது உரிமை பொருள்ல வரக்கூடியது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா இடப்பொருளையும் காலப்பொருளையும் குறிக்கக்கூடியதா இருக்கு. அதிகமா நமக்கு வந்து இடப்பொருள் தான் பார்ப்போம். காலப்பொருள் வந்து செய்யுள் பகுதிக்கு மட்டும்தான். இடப்பொருள் வைத்துதான் அதிகமா இது வரும். வாங்க, பெட்டிக்குள் உடை இருக்கிறது. உள், உள் இங்க பாருங்க, பெட்டிக்குள், கூயில், உள், உள் அப்படிங்கிற உருவானதற்கு பெட்டிக்குள் உடை இருக்கிறது. உடைனா ட்ரெஸ், ஆடை. உன் ட்ரெஸ் எங்க இருக்கு? கபோர்ட்ல இருக்கு. அது இருக்கிற இடத்த சொல்லுவோம். அதே மாதிரி என்ன, அது உன்னோட ட்ரெஸ் எங்கன்னா பெட்டிக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இடத்தை, இடப்பொருள்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, தலைமேல் பாரம். தலைக்கு மேல பாரம், ஏதோ ஒரு மூட்டை ஏதோ ஒண்ணு என்ன செய்யறாங்க, தூக்கிட்டு போறாங்க. இப்ப தலைக்கு மேல பாரம், அந்த இடத்தை சொல்றாங்க. தலைக்குள்ள பாரம் சொல்ல தலைக்கு மேலதான் என்ன இருக்கு, பாரம். அதுக்கு மேல என்ன இருக்கு, பாரம் இருக்கு. அப்ப அது இடத்தை குறிக்கக்கூடியது.
அடுத்து கிளையின் கண் உட்கார்ந்திருக்கும் குரங்கு. கண் அப்படிங்கிற உருபு இந்த இடத்துல பாருங்க. கிளையின் கண் அப்படின்னா கண்ணை குறிக்கல, கண் அப்படின்னா இடம் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. குரங்கு எங்க இருக்கு? அந்த மரத்துல உட்கார்ந்துருக்கு, இந்த மாடியில உட்கார்ந்துருக்கு, படியில உட்கார்ந்துருக்கு. நம்ம இப்பெல்லாம் நிறைய பாக்குறோம் குரங்கு வந்து நம்ம ஊர்ல எல்லாம் இப்ப அதிகமாவே இருக்கு. ஏன்னா அதுக்கு இருக்கிற இடம் இல்லாம நம்ம அழிச்சு கட்டிட்டு இருக்கிறதுனால அது நம்ம இடத்த தேடி வந்துச்சு. ஓகேவா? அதனால குரங்கு எங்க இருக்குன்னா அங்க இருக்கு, இங்க இருக்கு, அந்த சைடு இருக்கு, இந்த சைடு இருக்கு நிறைய சொல்லுவோம் நம்ம. இதுல குரங்குன்னா எதுல இருக்கும்? கிளையில உட்கார்ந்துருக்கும் அப்படின்னு சொன்னா, கண் அப்படின்னா இடத்தை, கிளையின் கண் கிளையில உட்கார்ந்துருக்கு அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம். கிளையின் கண் உட்கார்ந்திருக்கும் குரங்கு. கிளையில தான் என்ன செஞ்சு குரங்கு உட்கார்ந்துருக்கு, மரக்கிளையில. அடுத்து பிறரிடம் கோபப்படாதே. இதுல இடம்ங்கிற சொல்லு வந்திருக்கு. பிறரிடம் வேற யாரோ ஒரு நபர் இந்த இடத்துல சொல்றாங்க. பிறரிடம் என்ன செய்யாத? கோபப்படாதே. வீட்டில் கிணறு உள்ளது. இல் வீட்டில் கிணறு உள்ளது. வீட்டுக்குள்ள, அதாவது வீட்டுக்குள்ள என்ன இருக்கு? கிணறு இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப இது இடப்பொருளை குறிக்குது. இப்ப சொல்லுங்க, இந்த இல் அப்படிங்கிற உருபு இதுக்கு முன்ன நம்ம எங்க பார்த்திருக்கோம்? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஓகே, ஞாபகம் இல்லைன்னா பரவாயில்ல. இல் ஐந்தாம் வேற்றுமையிலும் வரும். ஐந்தாம் வேற்றுமையில பார்த்திருப்போம். இப்ப இதுலயும் இல் வந்திருக்கு. பிளஸ் என்னது? ஐந்தாம் வேற்றுமையில் இல் வந்திருக்கு. சப்போஸ் இல்ல இல் என்ன வேற்றுமை உருபுன்னு கொடுத்து, இல்ல இல் அப்படிங்கிறது ஐந்தாம் வேற்றுமை உருபு எதுன்னு சொல்லி கீழே நிறைய 2-3 வார்த்தை இல் கொண்டு முடிகிற மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க எப்படி சூஸ் பண்ணுவீங்க? ஏழாம் வேற்றுமை இந்த உருபு எதன் பொருள்ல வரக்கூடியதா இருக்கு? இடப்பொருள்ல வரக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் வேற்றுமை உருபானது நீங்கள் பொருள்ல வரும். நீங்கள் பொருள்ல வரும். ஏழாம் வேற்றுமையில இருக்க இல்லானது என்ன செய்யும்? இடப்பொருள்ல வரும். இதை கொண்டுதான் நீங்க அந்த வேற்றுமையை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நல்லா கவனிங்க. 5 7 ரெண்டு வேற்றுமையிலுமே இல்ங்கிற உருபானது வந்திருக்கு. இதை நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஐந்தாம் வேற்றுமையில இருக்க இல்லானது நீங்கள் பொருள்ல வரக்கூடியதா இருக்கும். ஏழாம் வேற்றுமையில இருக்க இல்லானது இடப்பொருள்ல வரக்கூடியதா இருக்கும். அதை கொண்டுதான் நீங்க என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். அடுத்து எட்டாம் வேற்றுமை. மேம் இதுக்குதான் உருபே இல்லையே. நம்ம முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை, ஆனா அதுக்கு ஒரு வேற பேர் ஒண்ணு வச்சிருந்தோம். எந்த பேரு? எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சிருந்தோம். அதே மாதிரி இதுக்கும் ஒரு பேர் இருக்கு.
கண்ணா வா. நம்ம இதை எப்படி கூப்பிடுறோங்க? என்ன செய்யறோம்? கண்ணா வா. ஒரு குழந்தையெல்லாம் நம்ம அழகா கூப்பிடுவோம், கண்ணா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். சரிங்களா? அப்ப இது எப்படி அழைத்தல் கூப்பிடுறோம். அழைத்தல், அழைத்தல்னா தமிழ்ல பாத்தீங்கன்னா விழி அப்படின்னு சொல்லுவாங்க. விழினா இந்த கண்ணு இருக்கு பத்தி அந்த விழி கிடையாது, இது அழைத்தல் பொருள், விழி வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையோட இன்னொரு பேர் என்ன? விழி வேற்றுமை. நல்லா மறந்துடாதீங்க, எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. அதனுடைய இன்னொரு பேர் என்னன்னு கேட்டா அது என்னன்னா விழி வேற்றுமை. அழகனே வா, ஒரு குழந்தைய பார்த்து சொல்லுவோம். இல்லைன்னா செல்லக்குட்டி வாப்பா அப்படின்னு சொல்லுவோம், வான்னு சொல்லுவோம், செல்லமே தங்கமே சொல்லுவோம், கண்குட்டி இப்படிலாம் நிறைய சொல்லுவோம் நம்ம. இது எல்லாமே என்னது? விழி வேற்றுமை. நம்ம வாழ்க்கையில இலக்கணங்கிறது பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அது நமக்கே தெரியாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், அதை அன்றாடம் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி கதிரவா வா, முருகனே அப்படின்லாம் இறைவனை கும்பிடுவோம். முருகனே அப்படின்லாம், முருகனே அப்படின்னா அழைத்தல், அழைக்கிறோம், நம்ம கூப்பிடுறோம்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம செய்யுள்ல பாத்தீங்கன்னா புலவரே மன்னனே அப்படின்லாம் சொல்லுவோம். இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா விழி வேற்றுமை தான். ஏன்னா இது எல்லாமே என்ன, அதை கூப்பிடுற நமக்கு அழைக்கிற பொருள்ல வருது. இப்ப இது எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை. சரிங்களா? இதோட உங்களுக்கு வேற்றுமையானது முடிஞ்சிருச்சு. உருபு இல்லை. முதல் வேற்றுமைக்கு என்ன கிடையாது? உருபு கிடையாது. ஆனா எழுவாய் வேற்றுமை அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அதே மாதிரி இரண்டாம் வேற்றுமையானது ஐங்கிற உருபு செய்யப்படும் பொருள் வேற்றுமைன்னு அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அதே மாதிரி மூன்றாம் வேற்றுமை ஆள், நான்காம் வேற்றுமை கூ, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண், எட்டாம் வேற்றுமை உருபு இல்லை. அதுக்கு இன்னொரு பேர் என்ன? விழி வேற்றுமை. விழி வேற்றுமை. நல்லா கவனிங்க. இப்போ உங்களுக்கு வேற்றுமை வந்து முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இப்ப இந்த டேர்ம் 1 எக்ஸாமுக்கு போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 4 யூனிட் தான் கொடுத்துருப்போம். ஹால் டிக்கெட் வாங்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல் 4 இயல் கொடுத்துருப்பேன். முதல் 4 இயலோட இந்த இலக்கணம் முடிஞ்சிருச்சு. இதுல ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே உங்களுக்கு நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அது டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆனதுனால கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால மறுபடியும் இந்த வீடியோ இன்னைக்கு நான் போடுறேன். நேற்றே சிடபிள்யூ ஒரு லெசன் கொடுத்துட்டேன். அவ்வளோதான், 4 யூனிட்டோட சிடபிள்யூ முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அடுத்து இப்போ நம்ம எக்ஸாம் வந்து எப்படி பண்றதுங்கிற அடுத்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு என்ன பார்த்தோம்? ஆறாம் வேற்றுமை பார்த்தாச்சு, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை பார்த்தாச்சு. ஓகேவா? இப்ப தேர்வு எழுதும் முறை எப்படி எழுதணும் அப்படிங்கிறத சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி படிக்கணும்னு சொல்லிடுறேன். அடுத்த கிளாஸ்க்கு நான் என்ன சொல்றேன், எப்படியெல்லாம் எழுதணும்னு நான் சொல்றேன். சரிங்களா? எப்படி எழுதணுங்கும் போது கொஞ்சம் நோட்டு கொஞ்சம் கையில எடுத்துக்கோங்க. இது கூட நீங்க எடுத்து வச்சுக்கலாம்.